ஸ்ரீ குருபியோ நம்மஹ அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை சித்ரா பௌர்ணமி தமிழ் வருடம் பிறந்து வரும் முதல் முழு நிலவு நாள் இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் ஸ்ரீரங்கத்தில் கஜேந்திர மோட்சம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும் கஜேந்திர மோட்சம் என்பது பெருமாளான விஷ்ணு முதலையின் பிடியில் சிக்கிய கஜேந்திரன் என்னும் யானைக்கு மோட்சம் அளித்த பாங்கை கூறும் ஒரு உற்சவம் இந்த உற்சவத்தின் போது எம்பெருமான் அம்மா மண்டபம் படித்துறைக்கு வந்து யானைக்கு மோட்சம் அளிப்பார் இந்த கஜேந்திர மோக்ஷ நிகழ்வை கதையாக கேட்டால் பகவான் சித்தியை அளிப்பார் என்பது ஐதீகம் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இதை படிப்பதாலும் கேட்பதாலும் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் அதனால நம்ம இந்த கஜேந்திர மோக் நிகழ்வையும் நாராயணியத்திலிருந்து தசக்கம் இருபத்தாறு கஜேந்திர மோக்ஷமும் இன்றைய பதிவுல பார்க்கலாம் கடவுள் நமக்கு ரொம்ப நெருங்கினவர் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் தரக்கூடியவர் எல்லாரையும் விட நம்மள்ட்ட அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவர் எப்பவும் பக்தர்கள் தன்னை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுபவர் நம்ம அவரை நோக்கி ஒரு கையை நீட்டி அப்படின்னா ரெண்டு கரங்களையும் நீட்டி நம்மை கருணையோட அணைத்துக் கொள்கிறாராம் அதற்கு உதாரணம் தான் இந்த கஜேந்திர மோக்ஷம் கஜேந்திரன்ற யானைக்கு மகாவிஷ்ணு பறந்து வந்து உதவினது தான் இந்த கஜேந்திர மோக்ஷம் இந்த கஜேந்திர மோக்ஷம் ஸ்ரீமத் பாகவத புராணத்துல எட்டாவது ஸ்கந்தத்துல மூணாவது அத்தியாயமா வருது இத பரீட்சித் மகாராஜா ஸ்ரீ சுகருக்கு அருளினார் இது குழந்தைகளுக்கு நிச்சயமா சொல்ல வேண்டிய ஒரு எளிமையான கதை வருண பகவான் திரிகூட்ட மலை அப்படின்ற இடத்துல துமதா அப்படின்ற ஒரு வனத்தை உருவாக்குறார் அந்த காட்டில் கஜேந்திரன் யானை தன்னோட யானை கூட்டத்தோட இருக்கு இந்த கஜேந்திரன் தான் கூட்டத்துக்கு தலைவன் இந்த யானைக்கு ஒரு முன்கதை உண்டு இந்த யானை தீவிர பக்தன பாண்டிய மன்னன் இந்த யானை மன்னன் ஒரு முறை விஷ்ணு பூஜையில தீவிரமா இருக்கிற போது அகஸ்திய முனி வந்தார் அப்ப பூஜையில இருந்த மன்னன் பூஜையை விட்டு எழுந்திருக்க முடியாம தலையை மட்டும் அசைத்து வர வேண்டும் சுவாமி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா மேற்கொண்டு எந்த வித உபச்சாரம் பண்ணல அதனால அவருக்கு கோபம் தலையை மட்டும் மசிச்சதுனால என்ன சொல்ற நீ ஒரு யானையாக போக கடவுது அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறா பாண்டியமுனன் இந்தியும் வருத்தம் கண்ணீர் மல்கி மன்னிப்பு கேக்குறான் அவரும் மனமிறங்கி மகாவிஷ்ணுனால பாப விமோச்சனம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றார் அவனும் ஒரு யானையா இந்த பூமியில பிறந்தான் அதுதான் இப்போ நம்ம பாக்குறது முன் ஜென்ம வாசனை நிறைய இருந்தது விஷ்ணு பக்தி கொஞ்சமும் குறையாம தினமும் அங்க இருந்த தாமரை குளத்துல இருந்து பூக்களை பறித்து பூஜை செஞ்சின் வந்தான் அந்த கஜேந்திரன் அப்போ ஒரு நாள் குளத்துல இறங்கி போது அங்க அங்கிருந்த ஒரு பெரிய முதல அந்த யானையோட கால கவிக்கிறது முதலைக்கும் ஒரு முன்கதை உண்டு அதையும் பார்க்கலாம் ஒரு கந்தர்வன் இருக்கான் தேவாலன்ற முனிவர் வந்து ஆற்றுல குளிக்கிறதுக்காக அப்போ அவருடைய கால்களை பிடிச்சு எழுத்ததுனால அவர் கோபம் அடைகிறார் நீ ஒரு முதலையாக கடவுது அப்படின்னு சொல்லி சாபமிடுறார் அவன் அதாவது அந்த கந்தர்வன் மன்னிப்பு கேட்கிறான் சாப விமோச்சனமா விஷ்ணு அவனை தன்னுடைய தன்னுடைய வதம் செய்து முக்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அருள் புரிகிறார் கஜேந்திரன் குளத்துல இறங்கி பூ பறிக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்ப முதல கால கவித்துன்றது தான் இருந்தோம் யானை எவ்வளவோ முயற்சி பண்றது ஆனா முதலையிட்டேந்து விடுபட முடியல முதல்ல யானை தானே முயற்சி பண்றது அதனால முடியல அதனால முடியாம போன பிறகு யானையோட உறவுகள்லாம் அதனுடைய மற்ற மூன்று கால்களை பிடிச்சி ஒரு பக்கம் இழுக்கிறது இன்னொரு பக்கம் முதல்ல வந்து தண்ணீர்ல இருந்து ஒரு காலை பிடிச்சி இழுக்கிறது போராட்டம் நடக்கிறது இந்த போராட்டம் தேவர்கள் அவர்களோட வருட கணக்கில் ஆயிரம் ஆண்டுகள் நடந்தனன்றது தெரிய வருது அதாவது நம்மளோட கணக்கில் ஒரு வருடம் தேவர்களுடைய ஒரு நாள் அதனால ஆயிரம் நாட்கள் சண்டை தொடர்ந்ததுன்னு சொல்லி வச்சுக்கலாம் உடல் களைச்சு போன யானை இணைய முயற்சி செஞ்சு பலன் இல்லை பகவான் விஷ்ணு சரணடைஞ்சு அபயம் கேட்கறது முடிவுக்கு வருது ஆதி மூலமே அப்படின்னு அபய குரல் கொடுத்தது அதான் நமோஸ்து அகில காரணாயன்னு பாகவதத்துல ஒரு கஜேந்திர ஸ்துதி வருது அந்த ஸ்துதி சொல்லி பகவான் அழைக்கிறது யானை வைகுண்டத்துல என்ன பண்றார் மகாலட்சுமியும் நாராயணனும் உட்கார்ந்து விளையாடின் இருக்கா ரெண்டு பேர்ல தோற்று போகவர் யாரும் எழுந்து போக கூடாது அப்படின்னு சொல்லி பகவானோட மேல் அங்க வஸ்திரம் மகாலட்சுமியோட புடவை தலைப்பு ரெண்டும் முடிஞ்சு வைக்கப்பட்டிருக்கு அந்த சமயத்துல யானை கூக்குர்ல இருந்து திடீர்னு எழுந்துக்கிறார் பரமாத்மா போட்ட முடிச்ச அழுக்காததுனால மகாலட்சுமி கூடவே ஓடி வந்துடுறா எழுத்தாப்ல கருடன் வரார் அவர் மேல ஏறி உட்காந்துக்கிறார் பகவான் அந்த வேகத்துல மகாலட்சுமி தொங்கல் ஆடின்னு இருக்காளா சங்கு சக்கரம் தானாவே ஓடி வந்து கையில ஒட்டிக்கிறது அவ்வளவு அவசரம் யானையை காக்கிறதுக்கு அவ்வளவு உத்வேகம் அவசரமா அதனாலதான் ஸ்ரீ ரங்கராஜ ஸ்தவத்துல பராசரப்பட்டர் இப்படி பாடுறார் ஹே ரங்கநாதா நீ அந்த யானையை ரட்சிச்சதற்காக உன் நமஸ்கரிக்கல இந்த அஞ்சலி எதற்கு அப்படின்னா நீ ஓடி வந்த வேகத்துக்காக அப்படின்னு சொல்றாராமா கருடாழ்வார் வாகனத்துல விரைந்து வந்து அவ்வளோ ஃபாஸ்டா வேகமா வந்து தன்னுடைய விஷ்ணு சக்கரத்தை ஏவி முதலனுடைய கழுத்தை துண்டாடி முதல்ல ஹூ ஹூவ ஸ்வர்க்கத்துக்கு கொண்டு போறார் சாப விமோச்சனம் பெற்ற மோஷம் அடைகிறான் அப்போ கஜேந்திரன் சொல்றது நான் உன்னை கூய் அழைத்தது இந்த உடல்ல இருக்கக்கூடிய உயிரை காப்பாத்துறதுக்கு இல்ல அது இன்னைக்கு இல்லன்னா ஒரு நாள் போகத்தான் போறது நான் பறிச்ச இந்த தங்க தாமரையை உன்கிட்ட சமர்ப்பிக்கிறதுக்குத்தான் அழைச்சேன் சொல்றது அத்தனை அன்பு அந்த மலரை அன்போட ஏத்துக்கிறார் பரந்தாமன் மகாவிஷ்ணு பகவான் கதைன்னு பார்த்தா இது ரொம்ப சின்ன கதை தான் ஆனா அதுக்குள்ள அற்புதமான உள்ளர்த்தங்கள் அவ்வளவு பொதிஞ்சு இருக்கு எப்போ தனக்கு தான் உரியவனில்லை அப்படின்றத உணர்கிறார்களோ தன்னை சேர்ந்தவர்களும் தன்னை காப்பாற்ற மாட்டார்கள் அப்படின்றதை உணர்கிறார்களோ எப்போ பகவான சரணடைகிறார்களோ அப்ப பரமாத்மா ஓடோடி வந்து காப்பாற்றுறாராம் முதல்ல ஐநூறு வருஷம் நான் என கூறியது அப்படின்ற நிலையில கஜேந்திரனுக்கும் முதலைக்கும் சண்டை நடக்கிறது அதுதான் அகங்காரம் எல்லாம் எனக்கு தெரியும் நான் சாதிச்சுப்பேன் நினைப்பு இந்த முதலைய இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிடுவோன்ற அகங்காரம் அதுக்கு பின்னாடி கால் அழுகின நிலையில தன்னால இயலாது அப்படின்ற உணர முடியறது இறைவன் திருவடி சரணம் பகவான் திருவடி சரணம் இந்த உலக விடுபட்டு மோட்சம் அடைவார்கள் வேண்டினால் வருவான் நம்பிக்கை கொடுத்திருக்கார் அவர் நமக்கு செய்திருக்க கூடிய மிகப்பெரிய உபகாரம் இது இந்த கதையில கஜேந்திரன் ஜீவாத்மாவை குறிக்கிறது அந்த குளம் அந்த காலை விட்ட அந்த குளம் நாம் இருக்கக்கூடிய சம்சார சாகரத்தை சொல்றது மோகம் லோபம் மதம் மாத்சரிய குணங்களுடைய உருவகம் தான் அந்த குளத்துல உள்ள முதலை சம்சார சாகரத்துல இருந்து தான் ஒரே வழி முதல் ஐநூறு வருடங்கள் தானே முயன்றது அப்படின்றத இது சம்சார சாகரத்துல இருந்து நாம் நம்ம முயற்சியினால விடுபட பிறவிகள் தோறும் பாடுபடுறத குறிக்க கூடியது அதற்கு பிறகு உற்றார் உறவினர் உதவுகின்றனர் அது வெளியிலிருந்து இறைவனை அடைய பகவானை அடைய நமக்கு உதவும் சாதனங்கள் அதுவும் நம்ம இலக்கிற்கு எந்த ஒரு இதுக்கும் அழிச்சின் போல கடைசியில ஆதி மூலமே அப்படின்னு சரணாகதி கூவலே யானைக்கு விடுதலைய வாங்கி கொடுக்கிறது முக்தி பெற்றது யானை காலை கவிய முதலைக்கும் முக்தி கிடைக்கிறது கஜேந்திரன் முக்தி பெற போது ஸ்ரீமன் நாராயணன் கேட்டாலும் முக்தி அளிக்குமா அது வேண்டி கொண்டது உண்மையில பார்த்தா நம்ம இந்த மண்ணுல உதிக்கிற போது பிறக்கறது இல்ல எப்பொழுது ஞானம் பிறக்கிறதோ அப்பொழுதுதான் பிறக்கிறோம் அந்த ஞானம் பிறக்கறதுக்கு பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கு அந்த ஞானம் வர்றதுக்கு ஆயிரம் ஆண்டுகள் தேவைப்பட்டது நமக்கெல்லாம் எத்தனை வருடம் பிடிக்குமோ தெரியவில்லை பகவான் தான் முதலாளி நாம எல்லாருமே அவனுடைய சொத்து அப்படின்னு நம்மை காக்கும் பொறுப்பும் அவருக்கு தானே அதை நாம் உணர்ந்து ஒத்துக்கொள்ள வேண்டும் அப்பொழுது பகவான் நம்மளுடைய உதவிக்கு கண்டிப்பாக நிச்சயமாக வருவார் இந்த கஜேந்திர மோட்சம் தொடர்பா சமீப காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம இங்க பார்க்கலாம் ஆலங்குடி பெரியவா அப்படின்ற ஒரு மகாத்மா தென் தமிழகத்துல தஞ்சாவூர் கும்பகோணத்தை சுற்றி வாழ்ந்து வந்தவர் ஸ்ரீமத் பாகவதமே தன்னுடைய உயிர் மூச்சு என்று வாழ்ந்து வந்தவர் யார் எங்க கூப்பிட்டாலும் அங்க போய் ஸ்ரீமத் பாகவதத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவார் ஆனா என்ன பண்ணிட்டு இருந்தார் அவர் திகம்பரரை சுற்றி தெரிஞ்சுட்டு இருந்தார் அவருடைய உபன்யாசத்தை கேட்டவாள்லாம் நீங்க ரொம்ப நன்னா பாகவதம் சொல்றீள் ஆனா திகம்பரரை அப்படி பண்றதுனால பொதுமக்கள் எல்லாரும் பெண்கள் வந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டாலும் சங்கடப்படுறான்னு சொன்னோட அவர் உடனே நான் சந்நியாசம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நான் பாகவதம் சொல்றேன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதுதான் முக்கியம்னு சொல்லி உடனே சன்னியாசம் வாங்கிட்டார் ஒரு சமயம் ஒரு கிராமத்துல கஜேந்திர மோட்சம் சொல்லிட்டு இருந்தார் அத அந்த நேரத்துல அங்க ஒரு நாஸ்திகன் கடவுள் பக்தி இல்லாதவனும் ஒருத்தன் வந்து கேக்குறான் முதல்ல கால பிடிக்குமா ஸ்லோகம் சொன்னா விட்டுடுமாமா என்ன கதை விடுறார் அப்படின்னு சொல்லி மனசுல நினைக்கிறான் அத மனசுல நினைச்சுட்டு அவன் இருக்கான் ஆலங்குடி பிரிவா தினமும் அந்த ஊர் குளத்துல போய் காலம்புற நீர் ஆடுறதுக்காக போவார் குளிக்கிறதுக்காக மறுநாள் அவரை சோதனை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு இந்த நாஸ்திகன் அந்த கெட்டவன் அப்படின்னு நினைக்கிறான் ஊர் குளத்துல ஒரு குட்டி முதலைய கொண்டு போய் விடுறான் சரியா பெரியவா ஸ்நானம் செய்ய அந்த படித்துறைக்கு வரா அவன் முதலே விடவும் சரியான நேரமா இருக்கு பெரியவா பிரார்த்தனை செஞ்சுட்டு காலை வைக்கிறதுக்கும் அந்த முதல அவரோட காலை கவ்வருது குருதி ஆறு ரத்தம் ஆறா ஓடுறது யார் காலையோ முதல கவினது போல பெரியவா பேசாம பாத்துருக்கா அந்த கெட்டவன் அந்த நாசிகன் அவருக்கு பக்கத்துல வரா பெரியவரே நேத்து உபன்யாசத்துல சொன்னீங்களே ஸ்லோகம் சொன்னா முதல காலை விட்டுடும்னு ஏன் சொல்றதுதானே மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி கேலி செய்யறான் கால முதல கவின் இருக்கிற போது கதறாமல் அவர் வேடிக்கை பார்க்கிறான்றதே அவன் புத்திக்கு எட்டலை முதல்ல அப்பொழுதுதான் பெரியவருக்கு புரிஞ்சது ஓஹோ இவன் வந்து சோதனை பண்ணறதுக்காக எப்படி பண்ணிருக்கானா அதனால சொல்றானான்றது புரிஞ்சுது உடனே பாகவதத்தில இருந்து கஜேந்திர ஸ்துதிய சொல்ற சந்தோமையேனு கருடேனு நன்னு பகவானான ஹரி கருடன் மேல ஏறி விரைந்து ஓடி வந்து முதலே மேல சக்கரத்தை ஏவி கஜேந்திரனை காப்பாத்தினான்ற வரிய பெரியவா சொல்ற போது அவரை காலை பிடிச்சிட்டு இருந்த முதல திடீர்னு வெட்டுப்பட்டது போல துடிச்சி அறிந்து போச்சு அதை பார்த்துட்டு இருந்த அந்த நாசி பயம் உடனே காலை புடிச்சுன்னு கதறான் என்ன மன்னிச்சிருங்க சுவாமி நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் பெரியவாள சோதிக்க கூடாதுன்றது எனக்கு தெரியாம போச்சுன்னு கதறி அழறான் அவரோ கருணையோட வாஞ்சையோட பாக்குறாரு நீ ஒண்ணுமே தப்பு பண்ணலப்பா அழாத நான் சொன்னது நெஜம்தானானு சரி பாக்குறது ஒரு தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறான் எவ்ளோ பெரிய விஷயம் சாதுக்கள் மட்டும் தான் இப்படி கருணையோட இருக்க முடியும் இல்லையா அவன் உடனே அவர்ட்ட மன்னிப்பு கேட்டு மண்ணாடி அவரை மருந்து போட்டுக்க வச்சு கொஞ்சம் குணமா பின் கதை சற்றேறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மிடையே வாழ்ந்த இந்த ஆலங்குடி பெரியவாளுடைய சமாதி முடி இருக்க முடி கொண்டான் சுவாமிகள்னும் அவர் அழைக்கப்படுறார் கஜேந்திரன் பெருமாளை கூப்பிட்டபோது அவர் வராம வைகுண்டத்துல இருந்தே ரஷிச்சிருக்கலாம் ஆனா கஜேந்திரனுடைய ஆசையை பூர்த்தி பண்ணுறதுக்காக அவன் பக்தியோட அவருக்கு சமர்ப்பித்த பூவை வாங்கி கொள்ளறதுக்காக வந்தார் பகவான் இந்த உதாரணத்துல இருந்து நமக்கெல்லாம் அவர் நீ ஆசையோட எதை சமர்ப்பிக்கிறாயோ அதை ஏற்றுக்கறதுக்கு நான் கண்டு கண்டிப்பா எப்பவும் வருவேன் அப்படின்றது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்மளை காப்பாத்தி கொள்ள நம்மளால முடியாது இறைவன் ஒருவனாலதான் முடியும் பகவானாலதான் மட்டும்தான் முடியும்ன்றத உணர வைக்க இந்த கஜேந்திரனின் பாடும் இறுதியில் சரணாகதி ஒன்றே நாம் உய வழி என்கிறார் பகவான் இந்த கஜேந்திர மோட்சத்தின் மூலமாக நமக்கெல்லாம் ஓம் நமோ பகவதேவா சுதேவாய் ஓம் நமோ நாராயணா நாம நாராயணியிலேருந்து தசகம் இருபத்தாறு கஜேந்திர மோக்ஷம் பார்க்கலாம் நமக ீஹரே நமபிகாஜீவனஸ்மரணம் கோவிந்த நாராயணீயம் தசக்கம் இருபத்தாறு கஜேந்திர மோக்ஷம் इन्द्रद्युम्नः पाण्ड्यखण्डादिराजः त्वद्भक्तात्मा चन्दनाद्रौ कदाचित् त्वत्सेवायाम् मग्नधीरालुलोके नैवागस्त्यम् प्राप्तमातिथ्यकामम् कुम्भोद्भूतिः संवृतक्रोधबारः स्तब्धात्मा हस्ति भूयं भजेति षप्त्वा तैनम् प्रत्यगात्सोऽपि लेबे हस्तीन्द्रत्वम् त्वत्स्मृतिव्यक्तिधन्यम् दुग्धाम्बोधेर्मध्यभाजित्रिकूटे क्रीडन् शैले यूतपोऽयंवशाभिः सर्वाञ्जन्तूनत्यवर्तिष्ठशक्त्या त्वद्भक्तानां कुत्र नोत्कर्षलाभः स्वेनस्तेम्ना दिव्यदेशस्य सोऽयं केदान् अप्रजानन् कदाचित् शैलप्रान्ते घर्मतान्तः सरस्यां यूतैः सादं त्वत्प्रणुन्नो बिरेमे शापात् ग्राहीभूतस्तज्जले वर्तमानः जग्राहैनं हस्तिनं पाददेशे श्रान्त्यर्थं हि श्रान्तिदोस् त्वत्सेवाय त्वत्सेवाया दुर्निरोधम् युध्यन्तम् तम् वत्सराणाम् सहस्रम् प्राप्ते काले त्वत्पदैकाग्र्यसिद्ध्यै नक्राक्रान्तम् हस्तिवर्यम् व्यदास्त्वम् आतिव्यक्तप्राक्तनज्ञानभक्तिः शुण्डो क्षिप्तैः पुण्डरीकैः समर्चन् पूर्वाभ्यस्तम् निर्विशेषात्मनिष्टम् स्तोत्रश्रेष्ठम् सोऽवगादि परात्मन् श्रुत्वा स्तोत्रम् निर्गुणस्थम् समस्तम् ब्रह्मेशाद्यैर्नाहमित्यप्रयाते सर्वात्मा त्वम् भूरिकारुण्यवेगात् र्क्ष्यारूढः प्रेक्षितो भूः पुरस्तात् हस्तीन्द्रम् तम् हस्तपद्मेण धृत्वा चक्रेण त्वम् नक्रवर्यम् व्यदारि कन्दर्वेऽस्मिन् मुक्तशापे स हस्ती त्वत्सारूप्यम् प्राप्य देदीप्यते स्म एतद्वृत्तं त्वाञ्च माञ्चप्रगेयो गायेत् सोऽयं भूयसे श्रेयसे स्यात् इत्युक्त्वैनं तेन सार्धं गतस्त्वम् धिष्ण्यं विष्णो पाहि वातालयेश श्रीहरये नमः गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्दा இந்த கஜேந்திர நாம் தினமுமே பாராயணம் செய்யலாம் இதை கதையாக கேட்கலாம் மற்றும் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இதை படிப்பதாலும் கேட்பதாலும் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் அத்துடன் பகவான் மோட்ச சித்தியையும் நமக்கு அளிப்பார் என்பது ஐதீகம் அனைவரும் தவறாமல் இந்த தினத்தில் கஜேந்திர மோட்சத்தை கேட்டும் பாராயணம் செய்தும் பலன் பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்